பாவத்தை மன்னிக்க நீ யாரியாவா, உன்னை கல் எடுத்து கொள்றேன்ற மாதிரி இருக்கிறான் எல்லாம். டக்குன்னு சொல்றாரு, நீ நம்பலையா, நீ பாவத்தை மன்னிக்க எனக்கு அதிகாரம் இல்லைன்றியா? அதிகாரம் இருக்குதுன்னு காமிக்கிறேன், உன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடன்றாரு. தூக்கிட்டு நடந்துட்டாங்க. அதாவது வியாதி வந்து இவனை படுக்க வச்சிருச்சு, நாலு பேரை நம்பி இருக்க வச்சிருச்சு, சோத்துக்கு கையேந்த வச்சிருச்சு, ஒரு இழிவான நிலைக்கு கொண்டு வந்துருச்சு, வேலையை பணத்தை சொத்தை எல்லாத்தையும் இழக்க வச்சிருச்சு, மற்றவர்களை நம்பி கை நீட்டி வாழுகிறவனை ஆக்கிடுச்சு. அதுக்கெல்லாம் அடையாளமா இருக்கிற அந்த கட்டிலு, படுத்து கிடக்கிற கட்டிலு, அதை தூக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டான். அதுல வச்சு இவனை தூக்கிட்டு வந்தாங்க. இவன் இப்ப அதை தூக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டான். அதையெல்லாம் மேற்கொண்டு விட்டான், அதையெல்லாம் ஜெயித்து விட்டான், அதையெல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆக்கி விட்டான்றதுக்கு அது அடையாளம். அதை தான் செய்யறாருங்க. அதுக்குதான் சுகம். சாதாரண சுகம் இல்லை அது. அவனை விடுவிச்சிட்டாரு. எதுல இருந்து விடுவிச்சாரு? நடக்க முடியாத இருந்தாங்க, இப்ப கிடையாது. தரித்திரத்திலிருந்து விடுவிச்சிட்டாரு, அவனுடைய அவமானத்திலிருந்து விடுவிச்சாரு, நிந்தையிலிருந்து விடுவிச்சாரு, நாலு பேர்ட்ட கையேந்தி வாழ்றதுல இருந்து விடுவிச்சாரு, கஞ்சிக்கு வீடு வீடா போய் கேட்டு சாப்பிடுறதுல இருந்து விடுவிச்சிட்டாரு, நடக்கிறதுக்கு முடியாம யாராவது தூக்கிட்டு போனாதான் போக முடியுன்ற நிலையிலிருந்து விடுவிச்சிட்டாரு. ஒரு எதிர்காலமே இல்லை, ஃபியூச்சரே கிடையாது என்று இருந்தவனை விடுவிச்சிட்டாரு. அப்ப அது சாதாரண சுகம் இல்லைங்க. பாவத்தின் மூலமாய், பாவம் என்கிற அந்த ஊற்றுக்கண்ணு, அங்கு ஆரம்பிச்ச பிரச்சனை, அதன் மூலமாக வந்த வியாதி, அந்த வியாதியின் மூலமாக உண்டான தரித்திரம், நிந்தை, அவமானம், இழிவான நிலை, எல்லாத்திலிருந்தும் அவனை விடுவித்து விட்டார். இயேசு மீட்கிறவர். மீட்கிறவர்னா எப்படி மீட்கிறவர்? அவருடைய மீட்பு வந்து வெறும் பாவ மன்னிப்பு கிடையாதுங்க. அவருடைய மீட்பு மனுஷனை ஆவியில, ஆத்மாவில, சரீரத்தில், குடும்பத்தில், பொருளாதாரத்தில், கையில் பிரயாசத்துல, சமூக வாழ்க்கையில எல்லாவத்திலையும் அவன் இழந்து போனதை, இழந்து போய் கையை வச்சு நிற்கிறான் பாருங்க, அதிலிருந்து அவனை விடுதலை ஆக்கி அவன் இழந்து போனதையெல்லாம் திரும்ப தருகிறது. நல்லா யோசித்து பார்க்கணும் பாருங்க. கிறிஸ்தவர்களால ஆழமா சிந்திக்கணும், இல்லைன்னா ஏமாந்துருவோம். ஏன்னா ஊர் உலகத்தில் நிறைய பேர் என்ன சொல்றாங்க, மீட்புன்னா அது பாவம் மன்னிப்புங்க, இவர் தெரியாம என்னத்தையும் பேசிட்டு இருக்கிறாரு அப்படிம்பாங்க. நான் சொல்றேன் கிடையாது. ஒவ்வொரு மிரக்கல், இயேசு செய்த ஒவ்வொரு அற்புதமும் இப்படிப்பட்ட அர்த்தங்களை உடையதாய் இருக்கிறது. ஒவ்வொரு அற்புதமும் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை வெளிப்படுத்துகிறது. எப்படி இயேசு அந்த பாவத்தின் மூலமா ஏற்பட்ட அத்தனை விளைவுகள்ல இருந்தும் அவனை காப்பாற்றி விடுவித்து, அவன் இழந்து போனதையெல்லாம் பாவத்தின் மூலமா, பாவம் ஆதாமின் பாவத்தின் மூலமா இவன் இழந்து போனதெல்லாம் திருப்ப